பா பாண்டிச்சேரியிலேருந்து நான் சம்பத்து பேசுகிறேன். அதெல்லாம் பயம்லாம் எதுவும் தேவையில்லப்பா. நான்லாம் என்னுடைய உதட்டில் இருந்ததே க்யூர் பண்ணிட்டேன்.
ஏனுங்கோ?
நான் சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அவன்.
நான் குரல் பதிவு போடுறேன், ஓகேவா? நான் வந்து எவ்வளோ தூரம் மெடிசன் சாப்பிட்டு விட்டுட்டேன், எந்த ஒரு க்யூருமே இல்லை. நான் அதுக்கப்புறம் வந்து ஆர்கானிக்காக வந்து டெய்லியும் வந்து கறிவேப்பிலை, பேரிச்சம்பழம், வெந்தயம் இதெல்லாம் ரெகுலராக கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். புளிப்பு சம்மந்தமான பொருளெல்லாம் அறவே ஒழிச்சிட்டேன். எனக்கு வந்து பழைய பழைய ஃபோட்டோ இருந்ததுக்கும் உதட்டில் இருந்தது ஃபுல்லாகவே மறைஞ்சிடுது, ஓகேவா? நான் இன்னொன்று வந்து உதட்டில் வந்து மெ மெல்கைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் எம்எல் வந்து ஒரு இதுமாரி ஒரு ஆயில்மெண்ட் மாரி இருக்கும். ஆயில்மெண்ட்னா ஒரு ஜெல் மாரி கொடுப்பாங்க. நைட்டில் படுக்கக்குள்ளே நம்ம உதட்டில் லைட்டாக தடவிக்கின்னு தடவிக்கணும்னா லைட்டாக ஈரம் பட்ட மாரி இருக்கும். அப்படியே அந்த இதெல்லாம் இருக்குது தானே, அது பேர் என்னது, இந்த சொட்டு மருந்துலாம் இருக்குது தானே, அந்த மாரி அஞ்சு அஞ்சு எம்எல் பாட்டிலில் கொடுப்பாங்க. அது ஸ்பாஞ்ச் போட்டு வரும். அது வந்து உதட்டில் லைட்டாக தடவிக்கணும் படுத்துக்கினா போதும். நான் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி நான் வெற்றிகரமாக அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன். கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருஷமாக கஷ்டப்பட்ட பலன் இன்றைக்கி வந்து உதட்டில் வந்து எனக்கு இல்லாதே ஆகிப்போச்சு. வேர்ல்டுலேயே வந்து உதட்டில் யாராலையுமே க்யூர் பண்ணவே முடியாது. நான் அதை க்யூர் பண்ணி நான் அதை வந்து சாதிச்சுக்கிறேன். நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், யாருமே பயப்பட தேவையில்ல. ரிலாக்ஸாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து அந்த வெண்புள்ளி இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் வெளியில் நம்ம காட்டிக்கக்கூடாது. எப்பயுமே இருக்கிற மாதிரியே ஜாலியாக பேசணும். அதிகமாக வந்து சூரிய ஒளி வந்து நம்ம மேலே படுற மாரி பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து எந்த ஒரு மன அழுத்தமும் இருக்கக்கூடாது. ரிலாக்ஸாக இருக்கணும். ஆனால் இருக்க முடியாது தான், அதேமாரி நம்ம இருக்கணும். இருந்தால் தான் லைஃப்பில் வந்து தடையை நோக்கி வர முடியும். நான் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டு இன்றைக்கி எவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன். எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு வந்து உதட்டில் அவ்வளோ தூரம் மேரேஜுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி நான் என்னுடைய ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நான் அவ்வளோ தூரம் சாதிச்சுக்கிறேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. டெய்லியும் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணால் போதும். வெந்தயம், கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு வந்து டெய்லியும் கம்பல்சரி நைட்டு தூங்கக்குள்ளே மூணு பேரிச்சம்பழம், கருப்பு பேரிச்சம்பழம், பிளாக் டேட்ஸ், இதெல்லாம் சாப்பிட்டோன்னா போதும். வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. அதேமாதிரி வந்து புளிப்பு சம்மந்தமான பொருள் சாப்பிடவே கூடாது. அது சாப்பிட்டா தான் பிரச்சனை. நெக்ஸ்ட்டு வந்து டைம் கிடச்சிதுன்னா, யாருக்குனாவது வாய்ப்பு ஒன்று கிடச்சிதுன்னா, இந்த மாட்டு ஈரல், மாட்டு ஈரல் சொல்லுவாங்க தானே, பீஃப், மாட்டு ஈரல் சாப்பிட்டோன்னா அது உடம்புல வந்து நம்ம உடம்புல வந்து இப்போ புளிப்புத்தன்மை, காரத்தன்மை, கசப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்குது. சாரி, புளிப்புத்தன்மை நம்ம உடம்புல அதிகமாக இருக்குது. அதை வந்து டவுன் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு அதை உடம்புல நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் தான் அந்த வந்து மெலமின் சுரப்பி இன்க்ரீஸ் ஆகி நம்ம உடம்புல வந்து கருப்பு பேச்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
இந்த புளிப்புத்தன்மை நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக குறையணும். நான்லாம் வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு பழம்லாம் சாப்பிட்டு நான் பதினஞ்சு வருஷம் ஆகுது. அதெல்லாம் அறவே மறந்துட்டேன். தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாவும். ரெகுலர் கண்டினியூவாக பண்ணணும். கறிவேப்பிலை, வெந்தயம், நெக்ஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழம், கருப்பு பேரிச்சம்பழம் அவ்வளோவும் தன்மை. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றிகரமாக செயல்படுத்தலாம். உள் மருந்தெல்லாம் எதுவும் கிடையாதுப்பா. உள் மருந்தெல்லாம் எதுவும் சாப்பிடல. ஒன்லி வந்து நைட்டில் மட்டும்தான் அந்த மெல்கைன் யூஸ் பண்ணுறேன். உள் மருந்தெல்லாம் நோ. உள் மருந்தெல்லாம் விட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு, டென் இயர்ஸ். இப்போ மெல்கைன் வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸாக கண்டினியூ தான் தடவின்னு வரேன். ஃபைவ் எம்எல் வாங்கினா த்ரீ மந்த்து வரும். கம்பல்சரி யூஸ் பண்ணுறேன். அதேமாதிரி கம்பல்சரி டெய்லியும் night black dates, black dates தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதிகமான புதிய பிளட் இன்க்ரீஸ் ஆகினே இருக்கணும். அதுதான் சொல்லிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், முடிஞ்ச வரையும் பாருங்கள். நான் அட்ரஸ் கொடுக்குறேன்ப்பா, வா ஒரு நாள் முறையாக நம்ம வந்து வீடியோ எடுத்து மக்களுக்கு வந்து அவேர்னஸ் பண்ணோம். ஓகேவா? நான் பெற்ற பலன் வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும். ஓகேவா? அனைவரும் எந்த கஷ்டமும் இல்லாத அனைவர்களுக்கும் வந்த வினை நிவர்த்தி ஆகும். இதை ஃபாலோ பண்ணால் போதும். நான் பத்து பத்து வருஷமாக மெடிசன் சாப்பிட்றதையே விட்டுட்டேன். ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான் ஃபுல்லாக சாப்பிட்டுனுக்கிறேன். கறிவேப்பிலை, வெந்தயம், நெக்ஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழம். உடம்பு வந்து சூடு இல்லாத பார்த்துக்க வேண்டியதான். அதே மாதிரி இளநீர் இளநீர் சாப்பிட்லாம். காலையில் இளநீர்லாம் குடிக்க அவ்வளோ அற்புதமான உணவு. இளநீர், தேங்காய் பால் இதெல்லாம் சாப்பிட்டாலே கண்டிப்பாக வந்து நம்ம உடம்புல இருக்கிறது கண்டிப்பாக மாற்றம், கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதேமாதிரி இன்னொன்று நான் சொன்னேனே, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு. சாரி, புளிப்பு விட்டுடணும். இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு நம்ம உடம்புல இன்க்ரீஸ் பண்ணணும். புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல வந்து அந்த டிசீஸ் வருது, வெண்புள்ளி. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூணுத்தையும் இனிப்பு, துவர்ப்பு, கசப்பை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எடுத்தோம் கவுத்தெல்லாம் இல்லை, பொறுமையாக தான் குறையும், பொறுமையாக தான் குறையும். ஓகேவா? ஒன்று இழந்தால் தான் ஒன்று பெற முடியும். நான் வந்து புளிப்புத்தன்மை அதிகமாக சாப்பிடாததுனால வந்து எனக்கு முடி கொட்டுது தான். முடி போனால் போனால் போதும், முடி பிரச்சனை கிடையாது. உடம்புல ஃபுல்லாக வந்ததுன்னா அதுதானே கஷ்டம். முடி இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, அதை பார்த்துக்கலாம். ஒன்று இழந்தால் ஒன்றை பெற முடியும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து விட்டமின் சி சம்மந்தமான பொருளே அதிகமாக சாப்பிட்றதே கிடையாது. இருக்குது, முடி அதிகமாக தான் இருக்குது மண்டையில், இருந்தாலும் லைட்டாக முடி கொட்டித்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் பிரச்சனையை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். அதேமாதிரி வந்து தண்ணி நிறையவா குடிக்கணும்பா. தண்ணி கம்பல்சரி ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணி. தண்ணி எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்பு வந்து ரீஃப்ரெஷ் ஆகினே இருக்கும். அதேமாதிரி வந்து நம்மளுடைய கெட்ட நீர் எல்லாமே வெளியில் ரிமூவ் ஆகினே இருக்கும்.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பார்த்துக்குங்க, ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். நான் என் அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன். ஒரு நாள் லைவாக நம்ம வந்து உன்னுடைய ஃபேஸ்புக் ஐடியில் நம்ம வந்து பேசி மக்களுக்கு அவேர்னஸ் பண்ண பண்ணலாம்.
வணக்கம் நண்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வருது உங்களுடைய உதட்டில் உள்ள ஒயிட் பேச்சஸ் வந்து க்யூர் ஆனதுக்கு. அண்ட் இப்போ உங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை வந்து மற்றவர்களுக்கும் இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்து உதடு என்ன வேறு எங்கே இருந்தாலும் வெயில் படாத இடத்துல இருந்தாலும் குணமாக்க முடியும். ஆனால் அந்த பொறுமை யாருக்கும் இருக்கிறதில்ல. இன்னொன்று, உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய கோட்பாடை தான் நீங்களும் பின்பற்றுறீங்க. நம்ம என்னென்ன தகவல்லாம் சொல்லுவாங்களோ அதையே தான் நீங்களும் பின்பற்றி வெற்றி கண்டிருக்கிறீங்க. ஆனால் பல பேர் மருத்துவம் மருத்துவம் மருத்துவம்னு சொல்லி தான் நம்ம தாவிட்டே இருக்கிறோங்க. நம்மளுடைய கையில் உள்ள தீர்வை மறந்துட்டு பணத்தை இழந்து பக்க விளைவுக்கு ஆளாகி பரப்பி விட்டுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அனுமதி கொடுத்தா நம்மளுடைய சோசியல் மீடியாவில் வந்து நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோங்க. அவங்க பார்த்துட்டு ஒரு தன்னம்பிக்கை வரும். அண்ட் அது இல்லாமல் நீங்கள் இன்னும் தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து நீங்கள் ஒரு பேசி அனுப்புகிறீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும். இது நம்ம ஒரு விருப்பத்துக்கு பேரில் தான் நம்ம சொல்கிறோங்க, கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஓகேனா ஒரு வீடியோவை பேசி அனுப்புங்க. நான் வந்து அதை நம்ம மக்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு சோசியல் மீடியாவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் மட்டுமே விழிப்புணர்வு கொடுக்குறதோ தன்னம்பிக்கை கொடுக்குறதோங்கிறது வந்து நீங்கள் பயனடைஞ்சு ஒரு பயனாளியாக நீங்கள் வந்து சொல்லும் போது அது இன்னும் வந்து ஒரு அதிகப்படியான ஒரு நம்பிக்கை வரும். கட்டாயம் நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்துக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது நண்பா. அதேமாரி கால் பண்ணி நான் எடுக்காமல் போனதுக்கான காரணம், ரொம்ப எனக்கு தலைவலி வருது, கால் பேச முடியல, ஃபுல்லாக ஹேர் ஃபால் ஆகுது. இன்னொன்று ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. என் மைண்டே வந்து ஒரு ஹாப்பியாக இல்லை, ரிலீஃபாக இல்லை. அப்பப்போ நீங்கள் ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ அந்த டைமெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இதேமாரி மறுபடியும் மற்ற நண்பர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. நாம் எப்படி விடாமல் வீடியோவில் வரங்க, எப்படி எல்லாத்துக்கும் தன்னம்பிக்கை சொல்கிறோங்க, அதுமாரி நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல் நீங்களும் விட்டுற வேண்டாம், எப்பயும் போலவே ஃபுட்டை வந்து கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா மீண்டும் வந்துடும், ஓகேங்களா? அதனால் நம்ம ஒரு குறிப்பிட்ட வயது கடந்தீங்கன்னா நிச்சயம் நம்ம நல்லதை கற்றுக்கிட்டதை விட்டுறாமல் அப்படியே வந்து பயணிங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு, ரொம்ப சந்தோஷம். இதுக்கு எத்தனை மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதேமாரி மெடிசின்ஸ்லாம் எதுவும் எடுக்கலைல்ல, இல்லை அடிஷ்னல் மெடிசின்ஸ், அதாவது இப்போ மேலுக்கு ஆயில்மெண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கீங்க, அது மெல்கன், ட்ராக்கோலிமா, பிளாஸ்டாஜெல், கார்போகி ஆயில், யுனானி ஹாஸ்பிட்டல் ரெட் பவுடர், இதெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் தான் நண்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிசல்ட் வருது. இது ப்ரைஸ் அதிகம், ஓகேங்களா? நான் ஸ்டார்டிங் எனக்கு டுவெண்ட்டி டூ ஏஜில் வரும்போது டாக்டர்ஸ் இதை தான் எனக்கு ரெஃபர் பண்ணுறாரு.
அப்போ வந்து எனக்கு ஃபோர் ஃபிஃப்டி என்னமோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதோடைய விலை வந்து ஃபோர் ஃபிஃப்டி அப்போ. இப்போ என்ன ப்ரைஸு மெல்கன் வந்து இப்போ என்ன ப்ரைஸு? ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போயிருக்குமா என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். அது இல்லாமல் இன்டேக் மெடிசின்ஸ்னு என்னாச்சும் எடுத்தீங்களா? அதையும் கொஞ்சம் எனக்கு தகவல் சொல்லுங்கள் நண்பா. அப்போ தான் நம்ம இன்னும் கொஞ்சம் கிளியராக நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்ல முடியும். ஏன்னா ஃபுட்டு வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஃபுட்டு கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக வருது, எல்லாத்தையும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கடைப்பிடிக்கணும், எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்ணும். ஆனால் சேஃப்டியானது, சைடு எஃபெக்ட் இல்லாதது. நீங்கள் ஒன்லி மேல் மருத்துவத்தை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு மற்றபடி உள்ளுக்கு வந்து உணவே மருந்துங்கிற வகையில் avoid food and super food எடுத்து ஹாப்பியாக இருந்து குணமாக்கியிருக்கிறீங்களா? அல்லது multi vitamin capsule, folic acid அல்லது செராய்டு இதுமாரி உள்ளுக்கு என்னாச்சும் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் குரல் பதிவு அனுப்பத்தில் எதுவும் மெடிசன்ஸ் பற்றி சொல்லலை. ஆனால் மேலுக்காக லிப்ஸுக்கு நீங்கள் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணும்போது இது வாங்கும் போது உங்களுக்கு என்னாச்சும் உள்ளுக்கும் டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணியிருக்காங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து மெடிசன்ஸும் லைட்டாக வேலை செய்யும். அதை கரெக்டான ஒரு மருத்துவமாக இருந்தால் நம்ம அதையும் கைட் பண்ணலாம். அதுக்காக தான். மற்றபடி மருத்துவங்கிறது என்னுடைய கோட்பாடு இல்லை, இன்னும் உணவே மருந்து தான். ஆனால் பல பேர் ஃபாஸ்ட்டாக குணமாக்கணும், திருமண வயது நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி பயத்தில் இருக்கிறாங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் சப்போர்ட் மெடிசன்ஸ் கரெக்டாக கைட் பண்ணணும். அதில் இப்போ நீங்கள் காமிச்சிக்கிறது ஆங்கில மருத்துவம் ஆயில்மெண்ட்டு. அதனால் ஆங்கில மருந்து என்னாச்சும் எடுக்கிறீங்களாங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.